நான் பசங்களை தூக்கிக்கிட்டு ஒவ்வொரு ஆஃபீஸாக ஏறி இறங்குவேன் அவர் நாடோடிகளை தூக்கிக்கிட்டு ஏறி இறங்குவார் ஒன்று நான் மீட் பண்ணிட்டு வெளில வரும்போது இவர் எதுக்கு வருவார் இல்லை இவர் மீட் பண்ணிட்டு வெளில வரும்போது நான் உள்ள போவேன் அப்படி ரெண்டு பேரும் அந்த கதையை தூக்கிட்டு சுத்தும் தான் எங்களுக்குள்ள தெரியும் கனிவுன்னு தெரியும் ஆனால் அறிமுகம் அப்படிதான் எங்களுக்குள்ள ஆபீஸ் ஆபீஸா பாக்கும்போது அப்புறம் எங்க சேரன் சார் ஆபீஸ்ல கொஞ்சம் அதிகமா சந்திக்கிறதுக்கு ஒரு தர்ப்பம் சசிகுமார் சாரையும் அசோக் குமாரையும் சிரிக்க வைக்கிறது ரொம்ப கஷ்டம் அவங்க சிரிக்கவே மாட்டாங்க பசங்க கதையை கேட்டுட்டு ரெண்டு பேரும் ஒரு இருக்காங்க எனக்கு பயம் வந்துருச்சு எல்லா இடத்துலயும் சிரிச்சுபிட்டு கதையை ரிஜெக்ட் பண்ணுவாங்க இங்க சிரிக்காமே ரிஜெக்ட் பண்ணுவாங்க போலன்ட்டு கதவிட்டு வந்து ஐயைய படம் பண்ண மாட்டாங்க எல்லா இடத்துலயுமே சொன்ன போன இடம் கூட கதையை சிரிச்சுட்டு ரிஜெக்ட் பண்ணுவாங்க சிரிக்க வைக்கிறதே பெரிய பாடா இருக்கு சரியா போ தமிழ் சினிமாவில் மறக்க முடியாத படம் பசங்க காதல் பேசிய கேடி பிள்ளா விவசாயம் பேசிய கடைக்குட்டி சிங்கம் படத்துக்கு படம் தன்னை புதுப்பித்துக் கொள்ளும் வம்சம் பாண்டியராஜ் அவர்களை உங்கள் முன் பேச அழைக்கிறோம் ரொம்ப நாளைக்கு அப்புறம் நீத்த மேடைக்கு வேற ஏதோ சவுண்ட் விடுவேன் இதை தொட்டதான் சவுண்ட் இருந்த எல்லாருக்கும் வணக்கம் ரொம்ப நாளாச்சு இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்டு அண்ணன் கூப்பிட்டார் இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு வா அப்படின்னா ஆ ஓகே வந்துடுறேண்ணா அண்ணா அப்படின்னா என்ன படம் எது என்னோட சொல்ல ஒன்பதே முக்காலுக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லி அந்த ஆர்டர் போடுறது தான் அண்ணனுடைய இதுவே கனி அண்ணன் எங்கள் அண்ணன் வந்து அண்ணன் போட்டு வச்சுருப்பேன் அடுத்து வந்து அண்ணனை தான் கணியன் அப்படின்னு போட்டு வச்சிருப்பேன் அப்படி ஒரு அண்ணன் எனக்கு கூட பிறக்காத ஒரு அண்ணன் ரெண்டு பேருமே வந்து நான் பசங்களை தூக்கிக்கிட்டு ஒவ்வொரு ஆஃபீஸாக ஏறி இறங்குவேன் அவர் நாடோடிகளை தூக்கிக்கிட்டு ஏறி இறங்குவார் ஒன்று நான் மீட் பண்ணிட்டு வெளில வரும்போது இவர் எதுக்கு வருவார் இல்லை இவர் மீட் பண்ணிட்டு வெளில வரும்போது நான் உள்ளே போவேன் அப்படி ரெண்டு பேரும் அந்த கதையை தூக்கிட்டு சுற்றும் தான் எங்களுக்குள்ள தெரியும் கனினு தெரியும் ஆனால் அறிமுகம் அப்படி தான் எங்களுக்குள்ள ஆபிஸ் ஆபீஸா பாக்கும்போது அப்புறம் எங்க சேரன் சார் ஆபீஸ்ல கொஞ்சம் அதிகமா சந்திக்கிறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் அப்புறம்தான் வந்து சசிகுமார் சார்ட்ட கதை ஓகே பண்ணிட்டு போனா அண்ணன் ஆல்ரெடி உட்காந்துருக்காரு வந்துட்டியா வா வா நான் உட்காந்துட்டேன் அப்படின்னு சொல்லி அங்க சசிகுமார் சார் ஆபீஸ்லதான் எங்களுக்கான நெருக்கம் இருக்கு அப்ப பசங்க படத்துல அந்த கதை ஜே பி சார் நடிச்ச அந்த வாத்தியா கேரக்டர் அண்ணன் தான் கதை சொல்றேன் சிறப்பார்கிட்ட ரொம்ப நல்லா இருக்கு வேற யாராவது வச்சு பண்ண நான் நாடுகள் ஷூட்டிங் போக போறேன் அப்படின்ட்டு போயிட்டாரு நடிக்க முடியல அவரு அப்ப அப்ப வந்து வேற வாத்தியார நான் தான் பஸ்ட் பார்த்தேன் ஏன்னா அப்ப வில்லனா தான் பண்ணிட்டு இருந்தாரு அவரு அப்புறம் வந்து படம் ஏவிஎம் ஸ்டுடியோல வந்து பசங்க படத்தை சசிகுமார் சார் அசோக் குமார் சார் கனியண்ண எஸ்ஆர் ஆர் கதிர் நாங்க நாலு பேர் தான் அந்த டபுள் பாசிட்டிவ் பார்க்கணும் ஒரு பயம் இருக்கும்ல ஒரு படம் பண்ணியிருக்கோம் அதுவும் குழந்தைகளை வச்சு பண்ணியிருக்கோம் என்னதான் நமக்கு ஒரு கான்ஃபிடன்ட் இருந்தாலும் எப்படி ரசிப்பாங்க அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும் படம் ஆரம்பிச்ச ஒரு அஞ்சு நிமிஷத்துல கமெண்ட் அடிச்சு அடிச்சு எப்படி பார்ப்பாங்க அந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒவ்வொரு கேரக்டர் என்ற ஆகும் போது ஒரு ஃபேனை பார்க்க ஆரம்பிச்சாரு அப்புறம் அண்ணன் காப்பாத்தீங்கன்னா சசிகுமார் சாரையும் அசோக் குமாரையும் சிரிக்கி வைக்கிறது ரொம்ப கஷ்டம் அவங்க சிரிக்கவே மாட்டாங்க பசங்க கேட்டுட்டு ரெண்டு பேரும் ஒருமையா இருக்காங்க எனக்கு பயம் வந்துருச்சு எல்லா இடத்துலயும் சிரிச்சுப்பட்டு கதையை ரிஜெக்ட் பண்ணுவாங்க இங்கே சிரிக்காமே ரிஜெக்ட் பண்ணுவாங்க போலன்ட்டு எஸ் ஆர் கதிர்ட்ட வந்து ஐயையோ இங்க படம் பண்ண மாட்டாங்கங்க இங்க எல்லா இடத்துலயுமே சொன்ன போன இடம் கூட கதையை சிரிச்சுட்டு ரிஜெக்ட் பண்ணுவாங்க சிரிக்க வைக்கிறதே பெரியும் பாடா இருக்கு இது சரியா போட்டேன் ஆனா சசிகுமார் சார் கதையை கேட்டு கட்டி போ இன்ட்ரவல்ல சொன்னேன் இன்ட்ரவல் பிரேக் பண்ணிட்டு நான் சேண்டாப் சொல்லாமே ஓடி போயிடுறேன் அப்படின்னு அப்படி ஆளுக அவங்க ரெண்டு பேரும் இவங்களுக்கு நம்ம படம் போட்டு காமிக்க போறோம் இப்ப சிரிக்காமவே அந்த படம் இருக்கும்போது அண்ணன் உள்ள வந்து அந்த மூடையே மாத்தி விட்டாரு கைதட்டி ஒரு ஒரு சூப்பர் ஸ்டார்ஸ் படங்களா எப்படி பார்ப்போம் அந்த மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்க அண்ணன் என்கரேஜ் பண்றதுக்காக பாக்குறாரா இல்ல உண்மையாவே ரசிக்கிறாரா நான் என்ன கேட்கிறேன் அண்ணா உண்மையிலே என்னன்னா ஒர்க் அவுட் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு அப்ப வந்து அந்த படத்தை பார்த்து சொன்னாரு பண்ணணும்டா சொல்றாரு என்ன படமும் முடிச்சது என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டுதான் அப்புறம் அந்த அன்பு அப்பாவோட கேரக்டருக்கு ஏன்னா டப்பிங் நீங்க பேசுறீங்களானா அப்படின்னு ஆகணும் அந்த படத்தை ஃபுல்லா அப்படித்தான் வந்து அண்ணனுக்கும் எனக்குமான நெருக்கம் அதிகமாகுது அப்புறம் வந்து எல்லாத்துக்கும் வம்சத்துக்கும் ஆனா இந்த வில்லன் கேரட்டுக்கு டப்பிங் பேசி கொடுங்கண்ணா அவர் வந்து ரொம்ப அப்படியே உரிமையா கூப்பிடுறதுக்கு கோழிச்சோட படம் போது அங்கே இருக்கும் போது வந்து இந்த வாய்ஸ் யாரு நல்லா இருக்கும் இது கணினா வச்சுக்கோங்க கணியனா கூப்பிடுங்க நான் தான் கனியா அந்த படத்துக்கு வந்து டப்பிங் பேசி கொடுத்துருங்க வந்துடுவாரு பசங்க நைட் ஷூட்டிங் அவர் ஆறரை மணிக்கு ஷூட்டிங் காலையில ஒரு பத்து மணிக்கு போன் அடிக்கிறேன் அந்த கேரக்டர் கனியன்னா நடிச்சா நல்லா இருக்கும்ல அப்படின்னு திடீர்னு தோணுது காலையில ஒரு ஒன்பது பத்து மணிக்கு அடிக்கிறேன் ஆனா எங்கன்னா இருக்கீங்க அப்படின்னா சொல்லு அப்படிங்கிறாரு இந்த மாதிரி பசங்களை ஒரே ஒரு சீன் நான் நடிச்சு தர முடியுமா அப்படின்னா எத்தனைக்கு எங்கே இருந்தோம் அப்படின்னு அவ்வளவுதான் ஒரு வேறு நடிப்பாரு என்ன எதுன்னு கும்பிட்டாரு அப்புறம் டப்பில் தான் சந்திப்பான் அப்புறம் அந்த குறைஞ்சிலே அந்த நவீன் என்னோட அசிஸ்டன்ட் ஒரு படம் பண்றான் அவன் வந்து அண்ணா கனியன்ட்டு சொல்ல முடியுமா அப்படிங்கிறான் அண்ணா இந்த நம்ம அசிஸ்டன்ஸ் படம் பண்றாங்க அதுக்கு நீங்க வந்து நடிச்சு கொடுக்கணும் பண்ணிடுவோம் அண்ணா அதை சொல்லு சொல்லுங்க அது கதையை கேட்கிறாரு சம்பளம் என்ன ஏது என்ன எதுவுமே இல்லைங்கள ஓகே நினைச்சு குடிச்சிட்டாரு அப்புறம் பார்த்தா அவங்க சம்பளமா ஒண்ணுமே பேசவே இல்லை எது பண்ணவே இல்ல அல்ல ராஜ்நூட் மாதிரி இருக்கிறதுல நிறைய வாங்கி இல்லாதத்துல ராஜ்நூட் பண்றது மாதிரி இவர் இருப்பு கம்பெனி பெருசா இருக்கிறதுல நிறைய வாங்கிக்குவாரு இல்ல வாங்கிட்டு சும்மா பண்ணி கொடுத்துருவாரு அப்புறம் ஒரு நாள் சாப்பிடணும் போயிட்டு இருக்கு அப்படின்னா பொண்ணு வைக்கிறதுல பூ வைக்கணும்னு சொல்லுவாங்க அவங்கள்ட பொட்டு கூட வைக்க மாட்டாங்க போல அப்படிங்கிறாரு ஒண்ணுமே குடிக்கல அதுக்கு ஓகே ஓகே போ என் தம்பி சொல்லலாம் பண்ணி கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணி கொடுத்து முடிச்சுட்டு வந்துட்டார் அந்த மாதிரி நிறைய டேரக்டர்களுக்கு வந்து சின்ன படங்கள் சின்ன இதுன்னா அருமையா இயக்குவார்கள் அப்படின்னா அண்ணன் போய் இப்ப முடிச்சு அத கால்குலேட் பண்ணி பெரிய கம்பெனில சேர்த்து வாங்கி வரச்சுக்க அத வாங்கி இங்க ஃப்ரீயா பண்ணி கொடுக்குறது அது அண்ணனுடைய ஒரு மனசு வந்து பெரிய இது அந்த மாதிரி இப்ப உண்மையில பத்து நாளைக்கு முன்னால திடீர்னு போன் அடிச்சாரு இங்க இருக்கேன் அப்படின்னா அண்ணா இங்க மாதிரி இருக்கேன் எப்படி பண்ணுவோம் அப்படின்னாரு நான் இல்லனே இப்ப வெளில இருக்கேன் அப்படின்னாரு சில படம் பேசிட்டு இருந்தான் மூணு படம் சொல்லிட்டாரு உட்காந்து கதையை சொல்லிக்கிட்டே இருக்காரு நான் மீட் பண்ணா கதை தான் பேசுவோம் நான் சொல்லி இவ்வளவு சொல்லுவாரு டக்கு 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 டக்குன்னு பிரபாஸ் கொடுத்தா சொல்லுவாரு அவர் கொடுத்ததா எங்க இருக்கா அப்படி கதை சொல்லி முடிச்சிட்டாரு அப்ப நான் ஒரு மாதிரி இருக்கேன் நான் ஒரு மாதிரியா இருக்கேன் அப்படின்னாரு இல்ல நான் கொஞ்சம் ஒரு பத்து லட்ச ரூபாய் அழுகிறேன் ஏ நல்ல வச்சு கொடுத்து விடுறேன் வீட்டு கொடுத்து விட்டாரு எனக்கு கஷ்ட போனா ஒரு ரெண்டு மூணு பேட்டா சூரி இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு நண்பர்கள் இருக்காங்க அந்த மாதிரி மாத்தி மாத்தி வாங்கிக்குவோம் டக்குன்னு அப்படி வந்து அப்படி ஒரு கூட பிறக்காத ஒரு அண்ணன் தான் கண்டியண்ண அவருடைய பங்கன்ல தம்பிராமன் உடனே அந்த அண்ணன் பத்து போட்டுறேன் அந்த இடத்துல அந்த சினிமாவில வந்துகிட்டு அந்த இடத்துல உங்க வச்சுக்கிறது சந்தோஷம் தான் நாங்களும் அப்பப்ப வாங்கிக்குவோம் கொடுத்துக்குவோம் என்ன சரி இல்ல நிறைய இருக்கு அவர்கிட்ட ராமபுரத்துல இருக்காருல்ல அதனால நிறைய இருக்கு அவர்கிட்ட இருக்கிறடா ராமபுரம்ல அதனால இங்க நிறைய வரும் அந்த மாதிரி அண்ணன் வந்து தான் அழகா நிறைய இது பண்ணிருக்கேன் அந்த அண்ணன் வந்து இன்னைக்கு வா அப்படிங்கும் போது அதுவும் பாவான வர்றா ஆஹ் நீனும் பாவான அதுங்கிறார் ரொம்ப சந்தோஷமா இருந்தது உண்மையிலேயே அதை டீசர் பாக்கும்போது ஆஹ் நான் எல்லாருமே உட்காந்துருக்கேன் உட்காந்து கொண்டு இருக்கும்போது உள்ள ஒருத்தர் வர்றாரு மை மை தன்ராஜ் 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 அப்படின்ட்டு வந்தார் போய் அப்படின்றது நான் சொன்னேன் எனக்கு சூரிய தம்பி அப்படிங்கிற அவர் தான் அப்படிங்கிறாரு பாடி நல்லா இருக்கும் சூரி இந்த படத்துல ஏதாவது ஒரு அந்த படத்தில் அப்படின்னு சொல்லி நான் பேசிட்டு இருக்கான் உண்மையில இங்க எங்களுக்கு ஒரு சந்தோஷ் சுப்ரமணியம்னு ஒரு படம் வந்தது இதே மாதிரியான ஒரு நல்ல ஒரு ஃபீல் குட் அதே மாதிரி இந்த படமும் இருக்கும் அப்படின்னு அதை டீச்சரை பார்க்கும் போதே தோணுது கண்டிப்பா கனியன் அந்த படத்தை இன்னும் வேற ஒரு இழ கொண்டு போவார் அந்த டீம் எல்லாருக்கும் ஹீரோயின்ல இருந்து டைரக்டர் ப்ரொடியூசர் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் நன்றி தேங்க்யூ